வணக்கம், வாழ்க வளமுடன். மெனோபாஸ்ங்கிறது ஒரு பெரிய பெண்கள் பிரச்சனை என்ன இந்த காலத்தில் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. அப்படி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த பெண்களுக்கு என்னென்ன எல்லாம் முக்கியமான தேவைகள் என்ன பார்க்கும்போது நிறைய விஷயங்களை அதை நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருக்குறோம். குறிப்பாக மெனோபாஸ் கடந்துவிட்ட பெண்களுக்கு, இல்லாத மெனோபாஸ் கடந்து கொண்டு இருக்கும் பெண்களுக்கு, கடந்து விட்ட பெண்களுக்கு செக்ஸில் அந்த செக்ஸ் உணர்வுகள் எப்படி இருக்கும் என்ன பார்த்தோம்னா, முதல்ல அந்த மெனோபாஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் வயசுக்கு வருவது, குழந்தை பெறுவது என்பது போல் மெனோபாஸ் என்பதும் அவர்களோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டம். அதாவது பொதுவாக இந்த காலகட்டங்களில் 45லேருந்து 50 வயசுக்குள்ளே மெனோபாஸுங்கிறது ஏற்படுகிறது. ஒரு பெண் இன்னொரு உயிரை சுமந்து குழந்தை பெற்று தரும் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை தாண்டிவிட்டாள் என்று அவளுக்கு உணர்த்த வருவது தான் மெனோபாஸ். குழந்தை பெறும் விஷயத்துக்காக 14 வயது முதல் அவளுக்கு சுரக்க ஆரம்பித்த ஹார்மோன்கள் எல்லாம் இனி நம் கடமை முடிந்துவிட்டது என்று விடை பெற்று கொண்டு போய்விடுவதால் பெண்ணுக்கு உடல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுகிறது. பல பலவென்று மின்னிய தோல் மெல்ல சுருங்குகிறது, மார்பகங்கள் தோய்ந்து போவது என்ற மாற்றங்கள் நிகழும். இவ்வளவு நாளும் இளமையும் பளபளப்புமாக இருந்த பெண்கள் ஒரு வித்தியாசத்தை உணர ஆரம்பிப்பார்கள். இனி நமக்கு வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்ற மிகுந்த மனச்சோர்வையும் உள்ளாக்கி அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதனால் இந்த வயது பெண்களுக்கு செக்ஸ் மீது உடல் ரீதியாக ஏற்படும் வெறுப்பை விட மன ரீதியாக ஏற்படும் வெறுப்பு அதிகமாக இருக்கிறது. வயதானால் ஏற்படும் தளர்ச்சியும் அடிக்கடி வரும் நோய்களும் குழந்தைகள் வீடு மாதிரி வாழ்க்கையில் செட்டிலாகும் விஷயங்களும் அவர்கள் காட்டும் அதிகப்படியான கவனமும் செக்ஸுங்கிற ஒரு உணர்வை பின்னுக்கு தள்ளிவிடுகிறது. மேனோபாஸுக்கு அப்புறம் பெண்களின் உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது இன்னும் ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. மேனோபாஸின் போது பெண்கள் முக்கிய ஹார்மோன்களான ஈஸ்ட்ரோஜன், புரொஜெஸ்ட்ரானும் சுரப்பது குறைந்து போய்விடுகிறது. இதன் விளைவாக பெண்களின் அந்தரங்க உறுப்பான யோனி பகுதிக்கு, அதாவது வஜைனாவுக்கு போகும் இரத்த ஓட்டம் குறைந்து விடுகிறது. இரத்த ஓட்டம் குறைவதால் யோனி பகுதியில் மெல்லிய உட்சுவர்கள் இன்னும் மெல்லியதாக மாறி இறுக்கம் குறைந்து தளர்ந்து போகின்றன. தவிர யோனியின் உட்பகுதியை வழவழப்பாக வைத்திருக்கும் திரவம் சுரப்பதும் குறைந்து போவதால் அந்த பகுதி வறண்டு போய்விடுகிறது. இந்த நிலையில் செக்ஸ் கொள்ளும் போது ஏற்படும் உராய்வினால் அந்த பகுதியில் வலியும் எரிச்சலும் அதிகமாகிறது என்று ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இது போன்ற மாற்றங்கள் எந்த வயதில் எல்லா பெண்களுக்கும் நிகழ்வதில்லை என்றும் இது சிலருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வருதுன்னு சொல்கிறாங்க. மேனோபாஸுக்கு அப்புறம் பெண்களின் உடலில் சுரக்கும் டெஸ்டோஸ்டிரான்னு சொல்கிற இந்த ஆண்களுக்கான ஹார்மோன் செக்ஸ் உணர்வுகளை தூண்டும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனாக மாறுகிறது என்று சொல்கிறாங்க. மெனோபாஸுக்கு அப்புறம் செக்ஸில் அதே சுறுசுறுப்போடு ஆர்வத்தோடு இருக்கும் பல பெண்களை நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இன்னும் சில ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. எந்த விஷயங்களை சில பெண்களை மட்டும் அதிக ஆர்வத்தோடும் சுறுசுறுப்போடும் வைத்திருக்கிறது. இந்த செக்ஸில் தொடர்ந்து ஈடுபடும் பெண்களுக்கு உடல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. முதலில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதை புரிஞ்சிக்க சொல்கிறாங்க. செக்ஸ் உணர்வு என்பது இரு கால்களுக்கும் இடையில் இல்லை, இரு காதுகளுக்கும் இடையில், அதாவது மூளையில் மனசில் இருக்குது என்ன சொல்கிறாங்க. அதாவது செக்ஸ் உணர்வுங்கிறது மனது சம்மந்தப்பட்ட விஷயம், மூளை சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்கிறாங்க. மனது சம்மந்தப்பட்டது என்று புரிந்தால் மட்டுமே ஒருவர் செக்ஸில் முழு சந்தோஷம் காண முடியும் என்பது ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மெனோபாஸுக்கு அப்புறம் வருடங்கள் தான், அந்த மெனோபாஸ் கடந்த பிறகு இருக்கும் வருடங்கள் தான் பெண்கள் செக்ஸ் வாழ்க்கையில் பொன்னான தருணங்கள். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் ஆழமாக புரிந்து கொண்டு ஈடுபடுவதால் அந்யோன்யம்ங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். இந்த அந்யோன்யம் கிளர்ச்சியுற செய்யும் என்ற அனுபவம், மாதா மாதம் ஏற்படும் உடல் உபாதை முடிந்து போன நிம்மதி, குழந்தைகள் பெரியவர்களாகிவிட்டதால் ஏற்பட்ட கவலையின்மை எல்லாமுமாக சேர்ந்து உங்கள் செக்ஸ் வாழ்க்கையை முன்னை விட நீங்கள் அதிக ரம்யமாக ஆக்கிக்கொள்ள முடியும்னு ஆராய்ச்சியில் டாக்டருங்க சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை அறிவுரை என்கிறது கணவர்களுக்கு தான். செக்ஸ் என்பது ஒரு பயணம் மாதிரி. பெரும்பாலான ஆண்கள் எப்படி ஊர் போய் சேர்ந்தோம் என்று பஸ்ஸிலிருந்து இறங்கும்போது கிடைக்கும் சின்ன சந்தோஷத்தை தான் பெரிய சந்தோஷம் என்று நினைத்து ஏமாந்து போகிறார்கள். உண்மையில் பஸ்ஸில் பயணிக்கையில் ஜன்னலோரமாக நாம் பார்க்கும் இயற்கை காட்சிகளுடன் பயணிப்பவர்களிடம் ஏற்படும் அனுபவங்கள், ஒவ்வொரு ஊராக கடந்து போகும்போது தெரிய வரும் புதிய விஷயங்கள் என்று பயணத்தில் சந்தோஷம் ஏற்படுத்தி கொள்ள பல விஷயங்கள் நிறைந்து இருக்கின்றன. இந்த சந்தோஷங்களை கண்டுபிடித்து அனுபவிங்கள் ஆண்களுக்கான அறிவுரையாக சொல்கிறாங்க. பெண்கள் சாதாரணமாகவே செக்ஸ் நடவடிக்கையில் முன்னால் ஏற்படும் இது போன்ற கிறக்கமான விஷயங்களில் தான், அதாவது ஃபோர் பிளேன்னு சொல்லக்கூடிய இதில் தான் ஆர்வம் அதிகம். தவிர மேனோபாஸுக்கு அப்புறம் உட்புறங்கள் இது போன்ற விஷயங்களால் இயற்கையாகவே மீண்டும் வழவழப்பு தன்மை பெற்று பெண்களை செக்ஸில் ஈடுபடவும் அதில் ஆர்வத்தையும் தூண்டும். சந்தோஷத்துக்கான சில டெக்னிக்கலையும் இந்த ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. சில வகை உணவிலேயே இயற்கையான ஹார்மோன்கள் கிடைக்கின்றன. மெனோபாஸ் தாண்டிய பெண்கள் அப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிட்டால் ஹார்மோன் குறைவாக உருவாகும் உடல் குறைகளை இயற்கையாகவே சரிப்படுத்திக் கொள்ள முடியும். பால் சம்பந்தப்பட்ட பொருள்கள், சோயா பீன்ஸ் சம்பந்தப்பட்ட பொருள்கள், அதில் தயாரிக்கப்பட்ட டோஃபுங்கிற விஷயம், பச்சை காய்கறிகள் போன்றவை ஹார்மோன்களை நன்றாக சுரக்க வைக்கும். இரத்த ஓட்டம் குறைவான யோனி பகுதியில் ஏற்படும் மாறுதல்கள் கூட சரிப்படுத்த முடியும், சரிப்படுத்தக்கூடும்னு சொல்கிறாங்க. தினசரி சிம்பிளான உடற்பயிற்சியும் யோகாவும் உடலில் இரத்த ஓட்டம் ஏற்படக்கூடிய சில சின்ன சின்ன விஷயங்களையும் குறிப்பாக சில முத்திரைகள்னு சொல்லணும்னா அஸ்வினி முத்ரா, வஜ்ரோலி முத்ரா போன்ற உடற்பயிற்சிகள் உடலை தளர்ச்சி அடைய செய்திருக்கும் இந்த காலகட்டங்களில் பெண்களின் அந்தரங்க தசை பகுதிகளை மீண்டும் இறுக்கமாக திருப்தியான உறவுக்கு வழிவகுக்கக்கூடிய சில டிப்ஸ்னு சொல்லலாம். தாம்பத்திய உறவை வலியற்றதாக அதே சமயம் அதிக சந்தோஷத்துடன் உணர்வு செய்யும் சில பொசிஷன்களும் இருக்கின்றன. அதையும் தெரிந்து கொண்டு இந்த மெனோபாஸுக்கு பிறகு உண்டான நாட்களை செக்ஸில் ஈடுபட்டு ஆனந்தமாக கொண்டாடுங்கள். அதிக நாட்கள் தள்ளி போடாமல் அடிக்கடி உறவு கொள்ளுங்கள். அது யோனி பகுதியில் உலர்ந்து போகும் தன்மையை குறைக்கும் ன்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியலே சொல்கிறாங்க. அதனால் மெனோபாஸுக்கு அப்புறம் இது நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுங்கிற மனநிலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை மாற்றிக்கிங்க. உங்களோட உடல் மன ஆரோக்கியம் உங்களின் தாம்பத்திய வாழ்க்கையில் செக்ஸ் வாழ்க்கையில் அமைந்திருக்குதுங்கிறத புரிஞ்சிக்கோங்க. வாழ்க வளமுடன். சரி, இது ஆண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டா, பெண்களுக்கு மெனோபாஸுக்கு அப்புறம்ங்கிற மாதிரி ஆண்களுக்கு உண்டானா? எஸ், உண்டு. ஆண்களுக்கும் மெனோபாஸ் உண்டுங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.